சரி, உங்க பிரச்சனையை சொல்லு.
அதாங்க, என்னோட என்னால அந்த செயலை வந்து கொண்டு வர முடியலைங்க. நிறைய வந்து நான் அந்த கற்பனையிலேயே அந்த ரகசியம் புக்கு, அந்த மாயாஜாலம், அந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் நிறைய படிச்சு படிச்சு என்னால வந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டு நகர்ந்து போய் ஒரு வேலையை செய்யறதுக்கு எனக்கு நிறைய தடங்கள் இருக்கு.
ம் சரி சரி சரி
என்ன காரணம்னு தெரியல.
சரி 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 சரி. அதாவது எல்லாமே சிலவங்க ஒரு ஆரம்ப காலத்துல வழி நடத்துறதுக்காக நிறைய நூல்கள் இருக்கு.
சரிங்க
அது அது எல்லாருக்கும் அந்த நூல்கள் தேவையில்லை. சிலவங்க வந்து ஒண்ணுமே ஒரு ஒரு இதுலையுமே Interest இல்லாம இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி இதெல்லாம் தேவைப்படும்.
சரிங்க சரிங்க
இப்ப நீங்க ஏற்கனவே நல்லா பிஸியா இருந்திருக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் அது தேவையே கிடையாது. அது உங்களை இன்னும் கொஞ்சம் முடக்கி தான் போடும்.
சரிங்க. அதான் அதான் ஆ சரிங்க.
ஆஹ் அதனால நீங்க வந்து இப்ப பொதுவா என்னன்னு சொல்லி சொன்னா, எந்த ஒரு இதுவுமே வந்து நம்ம உள்ள எனர்ஜி இது இதெல்லாம் வர்றது வந்து அந்த என்ன இது பண்றீங்களோ அந்த சம்மந்தப்பட்ட எனர்ஜி வரும்.
ஆ
இப்ப நீங்க வந்து இப்ப அதுல என்னன்னு சொன்னா சில அமானுஷ்யமா நீங்க நடந்துரும்னு சொல்லி நினைச்சீங்கனாலே நடந்துருங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ம்
அதுல அந்த ரகசியங்கிற புக்ல அப்படிதான் போட்டிருக்கு.
ம் சரிங்க.
அதாவது இப்போ நீங்க நாளைக்கு உங்களுக்கு ஒரு நிறைய வருமானம் வரணுங்கிற மாதிரி ஒரு இருந்ததுன்னா வருமானம் வந்த மாதிரியே கற்பனை பண்ணிட்டான்னு சொன்னா அந்த வருமானம் வந்துரும்.
ஆமா ஆமா.
நீங்க வேற ஒண்ணுமே பண்ண வேண்டியதில்லை. நீங்க ஒரு வேலையுமே பண்ண வேண்டாம், சும்மா வீட்டை திறந்து யாராவது கொண்டு வந்து உங்களுக்கு பணத்தை எல்லாம் கொடுத்துட்டு போயிருவாங்கன்ற மாதிரி இருக்கும்.
ஆ
அது
அதான் என்ன நான் சோம்பேறி ஆக்கிக்கிட்டேன் இப்போ. ம் ம்
அது வந்து என்னன்னு சொல்லி சொன்னா சிலவங்க வந்து முயற்சியே இல்லாதவங்களுக்கு ஒரு முயற்சியை கொண்டு வர்றதுக்காக சொல்லப்பட்டது. இப்போ சிலவங்களுக்கு ஒரு ஒரு தொழில் பண்றதுல ஆர்வமே இருக்காது, எந்த வேலையும் இல்லாம சும்மா அவங்க பாட்டுக்கு என்ஜாய் பண்ணிட்டே போயிட்டு இருப்பாங்க.
சரிங்க. ஆ
அப்போ அவங்க ஒரு ஒரு பெரிய அதிகாரியாவோ ஒரு வசதி உள்ள ஒரு இதாவோ வந்தாச்சுன்னு சொன்னா அந்த வாழ்க்கையை நினைச்சு பார்த்தாச்சுன்னு சொன்னா அதுல உங்களுக்கு ஒரு ஒரு ஈடுபாடு வந்துட்டுன்னு வச்சுக்கிடுங்க.
சரிங்க. ம்
வந்துட்டுன்னு சொன்னா ஈடுபாடு வந்துன்னு சொன்னா அது சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாம் வருங்கிறதுக்காக உங்க முயற்சியை தூண்டுறதுக்கான ஒரு தூண்டுதலா அதை வச்சிருக்கிறாங்க.
சரிங்க
இது நீங்க உங்களை நீங்க சோம்பேறியா உட்கார்ந்தாலும் அது உங்களுக்கு கிடைச்சிருங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தும் பொழுது அது வந்து அகென்ஸ்டா வேலை செய்யுதுன்னே அர்த்தம்.
சரிங்க.
அதை பாசிட்டிவா வேலை செய்யணும், அது இது நெகட்டிவா வேலை செய்ய ஆரம்பிச்சிருது.
அது ம் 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 சரிங்க.
ஆஹ் எந்த இதுனாலுமே உங்களுக்கு முயற்சியை தூண்டுற மாதிரி இருந்து முயற்சி மூலமா ஒண்ணு கிடைக்கிறது தான் அது சரியானதா இருக்கும். உங்களை ஒரு முயற்சியும் பண்ணாம எனக்கு எல்லாமே தானாவே கிடைச்சிருங்கிறது சரியான அணுகுமுறை இல்லை.
சரிங்க.
அதனால முதல்ல நம்ம கான்செப்ட் லெவல்ல நம்ம அதை நம்ம மாத்திக்கிடணும்.
ம்
மாத்திக்கிட்டோம்னு சொன்னா அப்புறம் எல்லாமே சரியா வந்துடும்.
ம்
இப்ப அது வந்து யாருக்கோ ரொம்பவும் முடங்கி போய் ஒரு வேலையும் செய்யாம ஒரு வேலையும் ஆர்வம் இல்லாம இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டுறதுக்காக சொல்லப்பட்ட விஷயம் அது.
சரிங்க.
அது உங்களை நீங்க அதை அது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
இப்ப வந்து இந்த ஊன்றுகோல் இருக்கு, சிலவங்களுக்கு சக்கர நாற்காலியில போறதுங்கிற மாதிரி எல்லாம் இருக்கு. அது என்னன்னா நடக்க முடியாதவங்களுக்காக கொடுக்க தயாரிக்கப்பட்டது.
ம்
நீங்களும் சக்கர நாற்காலியில போறதுக்கு ஆசைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
சரிங்க.
அது நீங்க நல்லா நடந்து போறவங்களுக்கு சக்கர நாற்காலி எதுக்கு?
அதான்
நடக்கவே முடியாதவங்களுக்கு அந்த நாற்காலியில நடந்து, அது நடக்க முடியாது அவங்களால. அந்த நாற்காலியிலன்னு சொன்னா எங்கேயுமே நகரவே முடியாது, உட்கார்ந்த இடத்துலதான் உட்கார்ந்துருப்பாங்க.
ம் ஆமா
அந்த மாதிரி இது வந்து ஆர்வம் இல்லாதவங்களுக்காக அமைக்கப்பட்ட ஒரு அணுகுமுறை. அது ஒரு நல்ல சுறுசுறுப்பானவங்களுக்காக அமைக்கப்பட்டதில்லை.
சரிங்க. ஆ
ஒரு நல்ல நம்பிக்கையோடையும் நல்ல எண்ணத்தோடையும் இருந்தீங்கன்னு சொன்னா ஒரு நல்ல முயற்சிகள் ஏற்படும். நல்ல முயற்சிகள் ஏற்பட்டா நல்ல செழிப்பு ஏற்படும்ங்கிறதுக்காக நல்ல முயற்சியை தூண்டுறதுக்காக அமைக்கப்பட்டது.
ம்
அது நல்ல முயற்சியை முடக்கமாக்குதுன்னு சொன்னா அது தேவையில்லைன்னு தான் அர்த்தம்.
சரிங்க.
அது அந்த மாதிரி இதுகளெல்லாம் நம்ம அது அது வந்து அதனுடைய சரியான அணுகுமுறையை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அது நம்ம அதுவே நமக்கு வேலை செய்யும்.
அதான் இப்போ நம்ம வந்து அகத்துல எதுவுமே செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம நல்ல சிந்தனைகளை எப்ப வேணாலும் வளர்த்திக்கலாம் இல்லைங்களா? நல்ல சிந்தனைகளை செயலுக்கு உண்டானதை எல்லாம் வளர்த்திக்கிட்டு நம்ம வந்து அது திட்டமிட்டபடி செஞ்சுட்டு வரும்பொழுது எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா நடக்கும்.
ஆமா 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 ஆமா. நீங்க ஒரு ஏதாவது உங்களுக்கு இப்ப உதாரணமா இப்ப நீங்க ஒரு உங்க டேபிள்ல கையை வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு கையையும் டேபிள்ல வைக்கிறீங்க.
ம் ம் சரிங்க.
உங்க கைக்கு மேல ஒரு ஐம்பது கிலோ வெயிட்டை தூக்கி வச்சா என்ன ஆகும்?
வலி இருக்கும், அது நசுங்கும்.
கையை நசிக்கிறோம், அப்படியே கையை நசிக்கிறோம்.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப அதே நேரத்துல கீழே ஒரு ஐம்பது கிலோ வெயிட்ல ஒரு பாக்ஸ் இருக்கு. நான் உங்களை அதை தூக்கிறேன், கொஞ்சம் தூக்கி தயவுசெய்து தூக்கி கொஞ்சம் மேஜையில வச்சிருங்க என்ன சொல்லி நான் உங்ககிட்ட சொல்றேன்.
சரிங்க. ஆ
இப்போ உங்களுக்கு ஐம்பது கிலோ வெயிட்டை தூக்கி வைக்க முடியுமா முடியாதா?
சரிங்க. ஆ வைக்கலாம், கீழே இருக்கும்போது வைக்க முடியும்.
வைக்கலாம். இப்ப நீங்க தூக்கணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னா உங்க கையில ஐம்பது கிலோ வெயிட் தூக்கக்கூடிய எனர்ஜி கையில வந்துடும்.
ஆ ஆ ஆமா.
இப்ப முதல்ல எல்லாம் சும்மா கையில எல்லாம் எனர்ஜி கிடையாது. நீங்க உங்க கையில ஐம்பது கிலோ வச்சானாலே கையை நசிங்கிறோம், கையில எந்த எனர்ஜியுமே இருக்காது.
சரிங்க.
ஆனா நீங்க தூக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த கையில எனர்ஜி வந்துடும்.
அதான் அதான்.
தூக்கி முடிச்ச உடனே அந்த எனர்ஜி போயிடும்.
ஓ சரி சரி.
அதுக்காக கையில எப்பவுமே எனர்ஜி எல்லாம் இருந்துகிட்டே இருக்குன்னு அர்த்தம் இல்லை.
ஆ
அதே மாதிரி நீங்க வந்து எதையாவது ஒண்ணு செய்யணும்னு முடிவு பண்ணீங்கன்னு சொன்னா அது தேவையான ஆர்வம், ஒரு முயற்சி எல்லாமே தானாவே வந்துடும்.
ம் ம் ம்.
நீங்க முடிவு எடுக்கிற பொறுத்து தான். நீங்க வேணும்னே முடிவு எடுத்தீங்கன்னு சொன்னா ஆர்வமும் வரும், முயற்சியும் வரும், எல்லாம் வந்துடும்.
சரிங்க
அதுக்காக எப்பவுமே வந்து ஆர்வத்தோட இருக்கணுங்கிறதெல்லாம் அவசியமே இல்லை.
சரிங்க.
அதெல்லாம் கிரியேட் பண்ண நீங்க கையில வந்து ஐம்பது கிலோ எனர்ஜியோட எப்பவும் நான் கையில வச்சுக்கிட்டே இருப்பேன்னுலாம் வச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது தேவையே கிடையாது.
ம்
எப்போ தேவையோ அப்ப அதுவா வந்துடும். அது தேவை முடிஞ்சோன்னா அதுவா போயிடும். அதே மாதிரிதான் எல்லாமே நம்ம வந்து எந்த செயல்களையுமே நீங்க செய்யணுங்கிறத நீங்க திட்டமிடுங்க, அவ்வளவுதான். அதுக்கு நீங்க சிந்திச்சுக்கிடுங்க, செயல்படுங்க. நீங்க எதுவுமே ரெடிமேடா எந்த எனர்ஜி, எந்த ஆர்வத்தையுமே எனர்ஜியோ நீங்க ரெடிமேடா எதையுமே வச்சுக்கிட வேண்டிய அவசியமே இல்லை.
சரிங்க.
நீங்க எல்லாத்தையுமே விட்டு நீங்க எப்பவுமே ஃப்ரீயா இருக்கிறது தான் உங்க வேலையோடைய.
ம்
எதையுமே நீங்க ஸ்டோர் பண்ண வேண்டிய அவசியமும் உங்களுக்கு இல்லை. எந்தெந்த நேரத்துல எது வேணுமோ அது வந்துடும்.
சரிங்க.
அது
ஆ அது அந்த நினைப்பு வரும்பொழுது அதுக்கு உண்டான ஒரு எனர்ஜி வந்துடும் சொல்றீங்க.
ஆமா, வந்துடும் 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 வந்துடும்.
ஆ, அதான்.
இப்ப நீங்க உதாரணமா நீங்க காலையில அஞ்சு மணிக்கு எழும்புறது நாலு மணிக்கு எழும்புறதெல்லாம் நல்ல பழக்கம் நீ சொல்லி ஒரு முடிவு பண்றீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன்.
ஆ ஆ
காலையில நீங்க அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சு இல்ல நாலு மணிக்கு அலாரம் வச்சு அலாரம் அடிச்சுதுன்னு சொன்னா என்ன தோணுன்னு சொன்னா தூக்க கலக்கமா இருக்கும்.
சரிங்க.
சரி இன்னைக்கு எதுக்கு போட்டுட்டு ஆரம்பி நாளைக்கு பாத்துக்கலாம்னுட்டு சொல்லி அப்படியே பழையபடி தூங்கணுங்கிற எண்ணம் தான் வரும்.
ஆ இல்ல அதுவும் இருக்கு. ஆ
ஆமா, இல்லன்னு இப்ப உதாரணமா நீங்க வந்து காலையில உங்களுக்கு அஞ்சு மணிக்கு ஃபிளைட்டு ஃபிளைட்டுக்கு போனோம், அஞ்சு மணி ஃபிளைட்டுக்கு போனோம்.
ஆ ஆ
நீங்க ஏழியரா நீங்க அஞ்சு மணி ஃபிளைட்டுக்கு போகணும்னு சொன்னா நீங்க ரெண்டு மணிக்கே ரெடி ஆகி எல்லாமே இது பண்ணி போய் கொஞ்சம் அட்வான்ஸா போனா தான் ஃபிளைட்டை பிடிக்கிறதுக்கு சரியா இருக்கும்னு சொன்னா ரெண்டு மணிக்கு நீங்க அலாரம் வைக்கிறீங்க.
ஆ ஆமாங்க.
உண்மையில அசந்து தான் தூங்கிட்டு இருக்கீங்க. அலாரம் எழுச்சோன்னா நீங்க ஃப்ரெஷ் ஆகி தான் எழும்புவீங்க, தூக்க கலக்கத்தோட எழும்ப மாட்டீங்க.
ஆமா ஆமாங்க.
இப்ப அதே நேரத்துல நீங்க ஒரு வேலையுமே இல்லாம சும்மா காலையில எழும்புறது நல்ல பழக்கம், சரி எழும்புவோமேன்னு சொல்லி நீங்க காலையில எழும்புனீங்கன்னு சொன்னா நாலரை மணிக்கு எழும்புனாலுமே கூட தூக்க கலக்கமா தான் இருக்கும்.
ஆ
இப்ப இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்குவோம், அவங்க இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்குவோமேங்கிற எண்ணம் வரும்.
உண்மை உண்மைங்க, நடந்திருக்கு.
ஆனா நீங்க ரெண்டு மணிக்கு எழும்புனாலுமே கூட எழும்பும் போதே ஃப்ரெஷ்ஷா எழும்புவீங்க.
ஆமாங்க.
ஏன்னா உங்களுக்கு அந்த தூக்க கலக்கம் எதுவுமே இருக்காது.
ம் ம்.
ஏன்னா நீங்க ஃப்ரெஷ்ஷா இருந்தனா தான் நீங்க வேகமா முயற்சி பண்ணி நீங்க முடிவு பண்ணி நீங்க அஞ்சு மணி ஃபிளைட்டை பிடிக்கணும்னு சொல்லி சொன்னா ஒரு மூன்றரை மணிக்காவது நீங்க ஏர் ஏர்போர்ட்ல இருக்கணும்.
ஆ
அப்போ நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி வேகமா நீங்க வரும்போது ஒரு பிரிஸ்கா தான் எழும்புவீங்க, எழும்பும் போதே பிரிஸ்கா எழும்புவீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அப்ப இது எல்லாமே வந்து உங்களுக்கு என்ன சூழ்நிலை இருக்கோ சூழ்நிலையை ஃபேஸ் பண்றதுக்குள்ள எனர்ஜி தானா வந்துடும். இதை நீங்க முன்னூட்டியே நீங்க ஒரு இது இல்லாம சும்மாவே ப்ரிப்பேர் பண்ணி உங்களை வந்து அப்படியே இது பண்றதுங்கிறதெல்லாம் தேவையே இல்லை.
அதாங்க ஒரு
அது
கண்டிப்பா. இல்ல நீங்க சொன்னது நூத்துக்கு நூறு உண்மைங்க. ஒரு அதாவது அடுத்த நாள் வந்து ஒரு பெங்களூர் போகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா அலாரம் கூட வைக்க வேண்டியதில்லை. ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி முழிப்பு வந்து மலமலன்னு ப்ராசஸ் நடக்குது.
ஆமா, நடக்குது நடக்குது.
ஆமா, நீங்க சொல்றது உண்மைங்க, நூத்துக்கு நூறு உண்மை.
ம்
அப்புறம் இந்த நம்ம இங்க நம்ம பக்கத்துல மாயம்மா கோயில், சாய்பாபா கோயில் இதெல்லாம் இருக்குங்க.
ம்
ஆனா எனக்கு இப்போ அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாதான் எனக்கு ஒரு ஒரு அதாவது ஒரு எனக்குள்ள ஒரு நல்ல எனர்ஜி கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு.
ம்
அது என்ன காரணத்தினாலங்க? மற்ற டைம்ல வந்து ஏன் அது நம்ம இருக்கிற இடத்துலயே அந்த மாதிரி வந்து ஒரு உணர்வு ஏற்படாதா? அந்த மாதிரி ஒரு உற்சாகம் வராதா? எதனால அந்த இடத்துக்கு போனா மட்டுமே வந்து நல்ல காரியங்களும் நடக்குது அப்படின்னு இருக்கு. அது உண்மை.
இல்ல அது அது நீங்க அப்படியே பழக்கப்படுத்திக்கிட்டீங்க. பழக்கப்படுத்தினால அப்படி உங்களுக்கு ஏற்படுது.
ஆ
மற்றபடி நீங்க உங்களுக்கு நீங்க எந்த செயல் பண்ணணும், நல்ல செயல் பண்ணணும்னு நினைச்சு அதை பண்ணணுங்கிற ஒரு எண்ணமே உங்களுக்கு ஒரு அது எனர்ஜியை கொடுத்துரும்.
ஆ
அது அதனால ஒரு இது இது வந்து உங்களுக்கு அப்படி நீங்க பழக்கப்படுத்திக்கிட்டனால அப்படியும் கூட உங்களுக்கு ஏற்படலாம்.
ஓ சரி. ஆ
அதனாலையும் தப்பு இல்லை. மற்றபடி இதெல்லாமே உங்களுக்கு செயலுக்கு நீங்க பயன்படுத்திக்கிடுங்க. நீங்க அங்க போயிட்டு வந்தான்னா உங்களுக்கு நல்ல செயலெல்லாம் நல்லா நடக்கும், சரியா இருக்கும்னுட்டு சொல்லி ஒரு எண்ணத்தை உங்களுக்கு ஏற்படுத்த வேண்டியது இருக்கு பாத்தீங்களா. இருந்தா தானே உங்களுக்கு எல்லாமே ஒரு கான்பிடண்டா செயல்பட முடியும். ஆனா அதுக்கு அது உங்களுக்கு உதவியா இருந்ததுன்னா நீங்க அதை பயன்படுத்திக்கிடலாம்.
ஆமாங்க, பயன்படுத்திக்கலாம். ம்
அவ்வளவுதான் அவ்வளவுதான். அதனால தப்பு ஒன்றும் கிடையாது.
சரிங்க சரி.